ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு நேர் கட்டிங் பிளவுஸ் வந்து எப்படி பண்ணுறது அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் பிளவுஸ் கட்டிங் பண்ணும்போது உங்களுடைய டைமிங்கை வந்து குறைக்கணும் அப்படின்னா, துணியை கொஞ்சம் மிச்சம் பண்ணணும் அப்படின்னா, இப்போ நான் சொல்கிற மாதிரி நீங்கள் வந்து துணியை மடித்து கட்டிங் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து அளவு பிளவுஸை நம்ம என்ன பண்ணலாம், செஸ்ட் ரவுண்ட் வந்து எடுத்துக்கலாம். பிளவுஸை ஓப்பன் பண்ணிட்டு இந்த சைடு இருக்கக்கூடிய செஸ்ட் ரவுண்ட் வந்து எடுத்துக்கலாம். ஹூக்குப்பட்டி இருந்தால் இந்த எஜ்ஜில இருந்து எடுங்க, வீப்பட்டி இருந்தால் இப்படி விட்டுட்டு எடுங்க. நான் வந்து ஹூக்குப்பட்டி இருக்கு, எஜ்ஜில இருந்து வந்து எடுத்துக்கிறேன். இப்போ இந்த பிளவுஸோடைய செஸ்ட் ரவுண்ட் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா 8 இன்ச் வந்து இருக்கு. இப்போ இந்த 8 இன்ச் தான் நம்ம வந்து இதில் கரெக்டாக வந்து மடிச்சுக்க போகிறோம். இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா கரப்பகுதி வந்து இருக்கு. இது வந்து ஒரு ஏ சைஸ் பிளவுஸ் தான். ஃபர்ஸ்ட் இப்படி மடிச்சுக்குங்க. இந்த கரப்பகுதியில இருந்து இந்த மாதிரி நமக்கு 8 இன்ச் வந்து வேணும். அதை ஃபர்ஸ்ட் இங்கே மார்க் பண்ணிக்கலாம். அதுல இருந்து 1.5 இன்ச் வந்து தையலுக்கு வந்து வேணும், அதையும் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பீஸை கரெக்டாக வந்து மடிச்சுக்கணும். இப்போ இதை செக் பண்ணி பார்க்கலாம் நமக்கு எவ்வளோ இருக்குது அப்படின்றது. கரெக்டாக 9.5 இன்ச் வந்து இருக்கு. இப்போ நமக்கு 8 இன்ச் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இந்த ஃபோல்டிங்லேருந்து இங்கே வந்து வருது. இதுல இருந்து நமக்கு 1.5 இன்ச் அப்படின்றது இந்த தாராளமாக கரெக்டான அளவுக்கு எடுத்துக்கிட்டோம். இந்த மாதிரி துணியை கரெக்டாக நீங்கள் மடிக்கும் போது இது நேர்கட்டிங்க்கு பண்ணலாம். இப்படி துணி கரெக்டாக நீங்கள் மடிக்கும் போது இதோட நம்ம கட் பண்ணிடுவோம். ஃப்ரண்ட் பேக் வந்து அப்படியே மடித்து ஒரே கட்டிங்காக வந்து டக்குன்னு பண்ண முடியும். இப்போ இந்த 9.5 இன்ச் எல்லா பக்கமும் இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கணும். ஏன்னா ஒருவேளை ஒரு பக்கம் துணியை அதிகமாக மடிச்சிருப்போம், ஒரு பக்கம் கம்மியாக மடிச்சிருப்போம். அந்த மாதிரி இருந்தால் லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் செக் பண்ண வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் கரெக்டாக ஈவனாக வந்து இருக்கு. இப்போ இதை என்ன பண்ணலாம், இந்த கரையோடு சேர்த்து நம்ம அப்படியே நேராக நறுக்கிக்கலாம். நேராக வந்து நறுக்கிட்டோம். இப்போ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உள் பக்கம். இப்போ இந்த பீஸ் வந்து இருக்கட்டும். இதை அப்படியே நம்ம அப்புறமா வந்து ஸ்லீவ் வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ என்ன பண்ணலாம், கீழே வந்து ஒரு ராயேஜ் இருக்குல்ல, அதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து ஒரு லைன் போட்டு இதை வந்து கட் பண்ணிக்கலாம். இங்க ஒரு லைன் போட்டு ஃபர்ஸ்ட் இதை ஈவனா கட் பண்ணிக்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கீழே மடிச்சு தைக்கிறதுக்காக ஒரு ஸ்கேல் லைன் வந்து எடுத்துக்கலாம். இதுல இருந்து பிளவுஸோடைய ஹைட் என்ன அப்படின்றத செக் பண்ணிக்கலாம். இப்போ பிளவுஸோடைய ஹைட் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பிளவுஸை வச்சே நான் வந்து அப்படியே மார்க் பண்ணிக்கிறேன். ஃபுல் ஹைட் இங்க இருக்கு, இதை மார்க் பண்ணிட்டு மேல ஒரு அரை இன்ச் வந்து தையலுக்காக வந்து விட்டுக்கலாம்.
அடுத்த அளவு பார்த்தீங்கன்னா ஆம்ஹோலுடைய அளவு வந்து மார்க் பண்ணணும். அதை மார்க் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் இந்த சைடில் இடுப்பை வந்து கரெக்டாக மடிச்சுக்குங்க. இடுப்பளவு வந்து மார்க் பண்ணிக்கலாம். இந்த இடுப்பளவை மடிச்சுட்டு கீழே வச்சுட்டு சரியான இடுப்பளவு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டாட்டுக்காக வந்து ஒரு இன்ச் வந்து விடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச் வந்து தையலுக்காக வந்து இருக்கு. 1.5 இன்ச் தையல் அப்படின்றது நமக்கு இதோட வந்து முடிஞ்சிடும். அப்படியே பேக் நெக் வந்து கட் பண்ணிக்கலாம். சாரி, பேக் நெக் வந்து மார்க் பண்ணிக்கலாம். கீழே இடுப்பளவு சரியாக வச்சுட்டு சரியான அளவு, அதுக்கு மேலே கட்டிங்க்கு ஒரு லைன் வந்து போட்டுக்கலாம். அடுத்தது இப்போ ஆம்ஹோலுடைய அளவு வந்து எடுத்துக்கணும். ஆம்ஹோலுடைய அளவு அப்படின்றது இப்போ இந்த கீழே இருக்கிற பீஸ்ல இருக்கிறது கரெக்டாக இந்த டாட் வச்சிருக்கோம்ல, அந்த டாட் கிட்ட கரெக்டாக வந்து வச்சுட்டு இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸில் இங்கே இருக்கு கட், நமக்கு ஸ்டிச்சிங் லைன் வந்து இங்கே இருக்கு, மேல் அரை இன்ச் தள்ளினா கட்டிங் லைன் வந்து இருக்கு. இப்போ இதை மட்டும் மார்க் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் இதுக்கு வந்து லைன் போட்டுக்கலாம். கொஞ்சம் கழுத்து இறக்கம் கேட்டதுனால நான் வந்து ஒரு 1/4 இன்ச் கீழே இறக்கியே வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் வந்து நான் டபுள் லைன் வந்து போட்டு காமிக்கிறேன். ஏன்னா ஸ்டிச்சிங் லைன் கட்டிங் லைன் அப்படின்னு ரெண்டு லைன் வந்து போட்டுக்கிறேன். அடுத்தது இந்த பிளவுஸுடைய கழுத்து அகலம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா 2.5 இன்ச் வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா இது வந்து ஒரு ஏ சைஸ் பிளவுஸ், அதனால 2.5 இன்ச் வந்து எடுத்துக்கலாம். அடுத்தது ஷோல்டர் என்ன அளவு இருக்கோ அதை அப்படியே வச்சு மார்க் பண்ணிக்கலாம். ஷோல்டருடைய அளவு சரியான அளவு இங்கே இருக்கு. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட்டிங் லைன் வந்து இங்கே நான் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இதுல இருந்து அப்படியே நேராக வந்து ஒரு லைன் போட்டுக்கலாம். இந்த ஆம்ஹோல் கிட்ட இந்த கார்னர்ல இந்த மாதிரி மார்க் பண்ணிட்டு கரெக்டாக 1 இன்ச் இருக்க மாதிரி வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் ஆம்ஹோல் ஸ்கேல் அந்த மாதிரி வச்சு வளைவு வந்து போட்டுக்கலாம். அந்த 1 இன்ச்சை நீங்கள் டச் பண்ணி போகிற மாதிரி வந்து இப்படி வளைவு வந்து போட்டுக்கங்க. இதில் வந்து செஸ்ட் ரவுண்ட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா 8.5, 8 இன்ச் வந்து செஸ்ட் ரவுண்டு. இதில் செஸ்ட் ரவுண்ட் வந்து 8 இன்ச் இருக்குது. இப்போ 8 இன்ச் வந்து இங்கே நான் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ ஆம்ஹோல் ரவுண்ட் எவ்வளோ இருக்குது அப்படின்றத ப்ளவுஸை வச்சே நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். ப்ளவுஸில் அந்த பேக் சைடு அளவு எடுத்துக்கங்க. மேலே அரை இன்ச்சை வந்து விட்டுட்டு அப்படியே இந்த ஆம்ஹோலுடைய ரவுண்டை செக் பண்ணுங்கள். கரெக்டாக வந்து நமக்கு இருக்குது. இதை நம்ம டேப் வச்சும் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஒரு டைமுக்கு 2 டைம் உங்களுக்கு வந்து குழப்பமாக இருக்குன்னா நீங்கள் டேப் வச்சும் செக் பண்ணிக்கலாம். டேப் வச்சு செக் பண்ணும்போது எனக்கு 6.75 இன்ச் வந்து இருக்குது. 6.75 7. மேலே வச்ச நெக் ரவுண்டு 2.5 கீழே வந்து வச்சுக்கலாம்.
இது வந்து ரவுண்ட் நெக் தான். இதை அப்படியே வந்து ரவுண்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதை அப்படியே வந்து மடிச்சு விட்டுக்கலாம். இதில் ரெண்டு டைப்ல வந்து போடலாம். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் கீழே போகிற மாதிரி போட்டிருக்கேன், பேக் வந்து மேலே இருக்க மாதிரி போட்டுக்கிறேன். இன்னொரு டைப்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் மேலே பேக் கீழே போகிற மாதிரியும் போட்டுக்கலாம். எப்படி வேணாலும் மாற்றி நம்ம வந்து வச்சுக்கலாம். ஓகே, இப்போ நம்ம இதெல்லாம் வச்சுட்டோம். இப்போ நம்ம இதில் எதை கட் பண்ண போறோம்னா ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆம்ஹோல் வளைவை கட் பண்ணிக்கலாம். ஷோல்டரையும் ரெண்டாக வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம், ஓப்பன் பண்ணலைனாலும் அப்படியே ஃபோல்டிங்லேயும் வந்து நம்ம வச்சுக்கலாம். நான் வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த சைடு தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கரெக்டான அந்த லைன் வரக்கூடியது, நெக் ரவுண்டு வரக்கூடிய அளவு. ஓகே, இப்போ இதில் பேக் நெக் அப்படின்றது நமக்கு ஏற்கனவே மார்க் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை வந்து நான் கட் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் எல்லாமே கட் பண்ணிட்டோம். ஆம்ஹோல் ரவுண்டுக்கு வந்து ஒரு சிசர் கட் போட்டுட்டு அடுத்தது ஃப்ரண்ட் வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் எப்படி வந்து அளவு எடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேக் ஹைட்ல இருந்து 1 இன்ச்சை மைனஸ் பண்ணி ஃப்ரண்ட் ஹைட் வந்து தாராளமாக வந்து எடுத்துக்கலாம். இப்போ நான் பேக் உடைய சரியான அளவாக மடிச்சிருக்கேன். அந்த இடுப்பு லைன் போட்டிருக்கோம்ல அது வரைக்கும் வந்து மடிச்சுக்குங்க. மடிச்சுட்டு ஃபர்ஸ்ட் இங்கே வந்து ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இதுதான் வந்து பேக் சைடுடைய சரியான அளவு. இதை ஃபர்ஸ்ட் எடுத்துடலாம். இதுல இருந்து 1 இன்ச் மட்டும் நான் மைனஸ் பண்ணிக்கிறேன் ஃப்ரண்ட் ஹைட்டுக்காக. இப்போ இதுதான் நமக்கு ஃப்ரண்ட்டுடைய அளவு. இதுல இருந்து நமக்கு ஃப்ரண்ட் நெக் எவ்வளோ தேவையோ அதை வந்து வச்சுக்கலாம். இப்போ இந்த ப்ளவுஸில் ஃப்ரண்ட் நெக் எவ்வளோ இருக்குது அப்படின்றதுனா அளவு ப்ளவுஸ் அப்படியே வச்சுட்டு மார்க் பண்ணிக்கிறேன். இங்கே தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெக், அந்த நெக் ரவுண்ட் வந்து இருக்குது. இந்த கரெக்டாக மேலேருந்து கீழே ஒரு அரை இன்ச் விட்டுறணும். ஏன்னா ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்காக, நெக்கோடைய ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்காக விட்டுட்டு இந்த பீஸ் அப்படி கரெக்டாக வந்து வச்சுக்கோங்க. இது ரொம்ப ஈஸியாக இருக்கும் கட்டிங் பண்ணுறதுக்கு. லைன் பாக்ஸ் அதெல்லாம் எதுவும் போடாமல் ஈஸியாக இருக்கிற அளவை அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் இப்படி கரெக்டாக வச்சுட்டிங்கன்னா இதில் என்ன ஷேப் இருக்கோ அதை அப்படியே நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பட்டி இருக்குல்ல, அந்த பட்டியோட அளவை மார்க் பண்ணிக்கோங்க. சரியான அளவு மட்டும் மார்க் பண்ணிக்கிங்க. ஆனால் இதில் இருந்து நமக்கு எவ்வளோ தேவை அப்படின்னா கண்டிப்பாக 1 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா தேவை. அந்த 1 இன்ச்சை இந்த சைடு வந்து மார்க் பண்ணிக்கிங்க. ஏன்னா இங்கே பட்டி ஜாயின் பண்ணுவோம், இந்த டாட் வந்து பிடிப்போம், அதுக்கெல்லாம் கண்டிப்பாக வந்து நமக்கு தேவை. ஃப்ரண்ட் நெக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கட்டிங் லைன் இருக்குது, அது கொஞ்சம் ஸ்டிச்சிங் லைன் வந்து போயிடும். அதனால கரெக்டான அளவை இதில் 1 இன்ச் இறக்கி மார்க் பண்ணிக்கலாம், அல்லது 3/4 இன்ச் இறக்கி மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நெக் ரவுண்ட் வந்து 2.5 இன்ச் அதை மார்க் பண்ணிட்டு, இது சிறிய சைஸ் ப்ளவுஸ் அப்படின்றனால 1.25 1.25 வச்சுக்கலாம்.
இந்த சைட்லையும் சேம் 1.25 வந்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த சைடு இதை செக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு 1.25 தான் இருக்கும். இதை செக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க, கரெக்டாக 1.25 தான் வந்து இருக்கு. அடுத்தது ஆம்ஹோல் டெப்த் வந்து இருக்கணும். ஆம்ஹோல் டெப்த் அப்படின்றது மேலிருந்து ஒரு 1.5 இன்ச்சை விட்டுட்டு இந்த மாதிரி லைட்டாக இங்கே வர வர கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போகணும். அதுக்கப்புறம் போக போக பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து போயிடும். இந்த மாதிரி தான் ஆம்ஹோல் டெப்த் வந்து இருக்கணும். ஃபர்ஸ்ட் ஆம்ஹோல் டெப்த்தை எடுத்துடலாம். இப்போ டாட்டோடைய ஹைட் வந்து மார்க் பண்ணிக்கலாம். டாட்டோடைய ஹைட் அப்படின்றது நான் இந்த ப்ளவுஸ்க்கு வந்து 2.75 வந்து எடுத்துக்கிறேன். ஃபர்ஸ்ட் இதை கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மீதியை வந்து மார்க் பண்ணிக்கலாம். இங்கே கீழே வந்து பார்த்தீங்கன்னா சும்மா ஜஸ்ட் ஒரு 1 இன்ச் we மாதிரி இப்படி போட்டுக்கலாம். இது பட்டி பீஸ்க்காக வந்து எடுத்துக்கலாம். இது ரெண்டையும் கரெக்டாக மடிச்சுட்டு இந்த சென்டர் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதுதான் நமக்கு சென்டராக இருக்கு. இதில் என்ன பண்ணலாம், இப்போ இந்த சைடில் இருந்து ஜஸ்ட் நான் வந்து இது வந்து சிறிய சைஸ் ப்ளவுஸ் அப்படின்றனால ஒரு 1.25 இன்ச் வந்து இருக்க மாதிரி மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி இந்த சைடும் ஒரு 1.25 இன்ச் இருக்க மாதிரி இப்படி மார்க் பண்ணிக்கிறேன். இந்த இது வரைக்கும் நீங்கள் இந்த டாட்டுடைய உயரத்தை வந்து தாராளமாக கொண்டுகிட்டு வரலாம். இந்த இதில் இருந்து நீங்கள் இப்படி 1.25 வந்து எடுத்துக்கலாம். இந்த டாட் எடுக்கிறது அப்படின்றது பார்த்தீங்கன்னா இந்த சென்டர் எடுக்கும்போது இது உங்களுக்கு எங்கே வருதோ அந்த நேர் தான். இந்த நகத்தில் அப்படியே ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு இதை மார்க் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த நேர் வந்து இருக்கு. அவ்வளோதான். டாட் வந்து நீங்கள் இந்த மாதிரி தான் மார்க் பண்ணிக்கணும். அடுத்தது பட்டி அளவு எடுக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி, டக்குன்னு ஃபாஸ்ட்டாக வந்து எடுக்க முடியும். ஆனால் நான் எப்போவுமே சொல்கிறது பேக் சைடு பீஸ் மேலே ஃப்ரண்ட் பீஸை வச்சிருங்க. இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் பட்டியோட அளவு வந்து எடுத்துக்கலாம்.
கீழே வந்து அன்ஈவனாக இல்லை, ஈவனாக தான் இருக்குது. அதனால் கீழே அரை இன்ச் மட்டும் மடித்து தைக்கிறதுக்காக ஒரு லைன் போட்டுக்கிறேன். பட்டியோடைய லென்த் எவ்வளோ இருக்குது அப்படின்றது இதிலிருந்து இந்த ஃபஸ்ட்டு கட் வரைக்கும் பார்க்கலாம். எனக்கு வந்து 3 இன்ச் இருக்குது. 3 இன்ச்சை ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த லாஸ்ட்ல இருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் ஒரு 4.5 இன்ச் வந்து இருக்குது. அரை இன்ச் அதிகமாக சேர்த்து 5 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு பட்டியோட உயரம் அப்படின்றது இங்கே மேலே அரை இன்ச்சு, இங்கே மேலே அரை இன்ச்சு, இந்த சைடு மேலே அரை இன்ச்சு. மேலே அரை இன்ச்சில் இருந்து ஃபஸ்ட்டு பட்டியோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா 3 இன்ச் வந்து இருக்குது. நீங்கள் பேக் ஹைட்டில் இருந்து 1 இன்ச் மைனஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு பட்டியோட ஹைட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா 3 இன்ச் தான் வந்து வரும். ரெண்டு சைடுமே உங்களுக்கு சேம் அதே அளவு தான் வரும், மாறாது. இந்த அளவு அப்படின்றது பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். நான் பட்டி ஷேப்காக 2.25 வந்து அந்த ரெண்டாவது பட்டி உயரத்தை வந்து எடுத்துக்கிறேன். அடுத்தது ஸ்லீவ் வந்து எடுத்துக்கலாம். இப்போ ஸ்லீவ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த துணி இருக்குது. இதுதான் உள் பக்கம் நான் வந்து மார்க் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை ஃபஸ்ட்டு வந்து இப்படி கரெக்டாக மடிச்சுக்கலாம். இந்த பீஸை இந்த மாதிரி வந்து மடிச்சுக்கோங்க. கரெக்டாக நான் ஈவனாகவே வந்து மடிச்சுக்கிறேன். ராயேஜுக்கு வந்து ஒரு லைன் போட்டுக்கலாம். கீழே மடித்து தைக்கிறதுக்காக ஒரு ஸ்கேலோட லைன் வந்து எடுத்துக்கலாம். இதுவுமே நீங்கள் அளவு ப்ளவுஸை வச்சு அப்படியே மார்க் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக மார்க் பண்ணலாம். அது எப்படின்றத சொல்கிறேன். இப்போ அளவு ப்ளவுஸுடைய ஸ்லீவ் வந்து எடுத்துக்கோங்க. இதில் கரெக்டாக அதனுடைய ஸ்லீவை வந்து வச்சுருங்க. வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஸ்லீவுடைய லென்த்து இது வந்து சரியான அளவு மேலே அரை இன்ச் தையலுக்கு. இது வந்து ஸ்லீவுடைய ரவுண்டு. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கை கீழ் உயரம் வந்து கட்டிங் லைன் இங்கே இருக்குது. இதுக்கு மேலே நான் அரை இன்ச் வந்து ஸ்டிச்சிங் லைன் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த ஸ்லீவுடைய ஷேப் எப்படி இருக்கோ நான் அதை அப்படியே வந்து மார்க் பண்ணிட்டேன். இது இப்படியே அழகாக நீங்கள் வந்து மார்க் பண்ணிவிட்டு ஒன்று இதில் இருக்கிற மாதிரி இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா சரியான அளவுனா இங்கே வந்து ஸ்டிச்சிங் லைன், அப்புறம் இங்கே ஒரு கை வந்து வச்சுக்கோங்க. இதே மாதிரி ஈஸியாக நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அந்த லாஸ்ட் வரைக்குமே நீங்கள் தாராளமாக அதை வந்து ரெண்டு ரெண்டு லைனாக நீங்கள் வந்து போட்டுக்கலாம். இப்போ இது ஃபஸ்ட்டு நான் மார்க் பண்ணிட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிச்சிங் லைன். இப்போ நான் ரெண்டாவதாக மார்க் பண்ணுறேன் பாருங்கள். இது வந்து நமக்கு கட்டிங் லைன். இது வந்து நமக்கு இது மாதிரி ஒரு மாதிரி வளைவாக தான் வந்து இந்த ஸ்லீவ் வந்து இருக்குது. அந்த ஸ்லீவுடைய அமைப்பு அப்படியே இருக்குது. இதில் இருந்து இப்போ 1.5 இன்ச் நீங்கள் தையலுக்காக வந்து விட்டுக்கணும்.
இதையுமே இப்படி நான் வளைவாகவே வந்து போட்டுக்கிறேன். இப்போ கிளாத்தை ஓப்பன் பண்ணிட்டு ஆர்ம் ஹோல் டெப்த் எடுக்கிறோம்ல, இப்போ இந்த ரெண்டாவதாக போட்டிருக்க லைன்ல இருந்து பார்த்தீங்கன்னா இதை லைட்டாக அப்படியே இதில் கொண்டாந்து ஜாயின் பண்ணிட்டு இதில் அப்படியே மேலே ஏற்றிக்கணும். அவ்வளோதான். இதுதான் நமக்கு வந்து ஸ்லீவு ரொம்ப ரொம்ப ஈஸியாக கட் பண்ணக்கூடிய ஒரு ஸ்லீவ். மீதி இந்த துணி இருக்குல்ல, இதில் வந்து இன்னொரு பட்டி மற்ற எல்லா பீஸுமே இதில் வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மீதி இருக்க பீஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பட்டி வந்து எடுத்துக்கலாம், பட்டன் பீஸ் எடுத்துக்கலாம், எல்லாமே எடுத்துக்கலாம், கிராஸ் பீஸும் எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்ணுறேன், இந்த சைடு ஓரத்தில் வந்து பட்டி எடுத்துக்கிறேன். இதில் இன்னொரு பட்டி போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம், தாராளமாக வந்து போட்டுக்கலாம். ஆனால் அது வந்து லாஸ்ட்டாக போட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி நமக்கு என்ன தேவை, பட்டன் பீஸ் வந்து தேவை. இப்போ பட்டன் பீஸ் வந்து இந்த சைடு இருக்குது. இது நமக்கு போதுமான்றதை செக் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒரு 75-80 பாயிண்ட்ல நம்ம எப்படி வந்து ஒரு பிளவுஸ் கட்டிங் வந்து பண்ணுறதுன்னு தான் பார்த்துட்டு இருக்கோம். பட்டன் பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு 8.5 இன்ச் வந்து தேவைப்படுது. இதில் 8.5 இன்ச் இருக்கான்னு பார்த்தா தாராளமாக இருக்குது, இதுலேயே எடுத்துக்கலாம். என்னுடைய அகலம் அப்படின்றது நீங்கள் கரெக்டாக வந்து 2.5 இன்ச் மட்டும் எடுத்துக்கங்க, எக்ஸ்ட்ராலாம் தேவைப்படாது. 2.5 இன்ச் எடுத்துட்டு ஒரு ஸ்கேல் போட்டுட்டு அப்படியே கட் பண்ணிக்கிங்க. நமக்கு ஒரு 8.5 இன்ச் வந்து வேணும். எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். 9.5 இன்ச், 1 இன்ச் எக்ஸ்ட்ராவே வந்து இருக்கு. ஓகே, அடுத்தது மீதி இருக்குல்ல பார்த்தீங்கன்னா இன்னொரு பட்டி வந்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், கிராஸ் பீஸ் வந்து போட்டுக்கலாம். ஏன்னா ஒரு சைடுக்கு வந்து 3 பட்டி வந்து வேணும். அதனால இன்னொரு பட்டியும் எந்த சைடு கிடைக்குதுன்னு பார்க்கலாம். ஓகே, இந்த சைடு வந்து இன்னொரு பட்டி போட்டுக்கலாம். மீதி இருக்கிறதுல லைன் போட்டு கிராஸ் லைன் வந்து எடுத்துக்கலாம். மீதி நமக்கு இவ்வளோ துணி இருக்கு. இதில் கிராஸ் லைன் போடும்போது நமக்கு இன்னும் நல்லா கிராஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஃபுல் கிராஸ்ல வந்து கிடைக்கும்.